இந்த பலாக்கொட்டையில் ஒரு பலகாரம் செய்ய போகிறேன். வறுத்து எடுத்துக்கணுங்க, பொன்னிறமாக வறுக்கணும். அதுக்கப்புறம் தான் வேலை இருக்குது. அப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த இருக்கு பாருங்க இந்த உரல், இதில் ஒரு சும்மா ரெண்டு ரெண்டாக போட்டுக்கிட்டு அப்படி இடிக்கணும். அப்படி இடித்து மேலே உள்ள அந்த தோல் இருக்குல்ல, அது வந்துடும். அதை கொஞ்சம் உரித்து எடுத்துடலாம் ஈஸியாக. இப்போ சுடுது. இப்படி உரித்து எடுத்துட்டோம்னு வச்சுங்க, அப்படியே மாவாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி உரித்து எடுத்துடணும். சுடுது, சுட்டு பொசுக்குது. இப்படி உரித்து எடுத்துட்டு அது நல்லா பாப்பா நல்லா கீழே கொட்டி விட நல்லா இப்படி இடித்தாலே மாவாக வந்துடும். இங்கே இருங்க, இதை வந்து நான் இடிச்சல்ல, இதுதான் பிளாக்கொட்டை. பிளாக்கொட்டை வறுத்து இடித்து இதை மிக்சியில் அரைச்சதில் இப்படி கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியே ஊற்றாமல் அரைச்சிருக்கிறேன். கோந்து மாதிரி நல்லா ஒரு மாவு மாதிரிக்கு வந்துட்டு இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது வந்துட்டு இது கொஞ்சம் இது பச்சைப்பயிர்.
பச்சை பயிறு
பச்சைப்பயிர் கழுவி காய வச்சு தான் வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நான் கொஞ்சம் வறுக்க போகிறேன். இது கொஞ்சம் போட்டுப்போம்.
கையில் கொடுமா.
இதுக்கு இதுக்கு வந்து என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரிலப்பா. இதுக்கு என்ன பேர்ப்பா வைக்கலாம்? பிளாக்கொட்டை உருண்டை அப்படின்னு வச்சுருவோமா? பிளாக்கொட்டை டேஸ்டியான சத்து மாவு உருண்டை அப்படின்னு நானே ஒரு பேர் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஏனம் கழுவி அடுப்பெல்லாம் தொடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஒரு நேரம் வேலை பார்க்குற மாதிரி ஒரு நேரம் சுறுசுறுப்பு இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? ஐயையோ, என்னடா இது பறந்து போகுது. ம், சூட்டை குறடா, அடுப்பை குறைப்பா.
நீ வேற போதுமா, அதெல்லாம் கறி.
கருவக்கூடாது, கருவு நாத்தடிக்கும், கருவக்கூடாது, வாசனையாக இருக்கும். குறட்டா. ஏய், ஒன்றும் செய்யாத. இங்கே இருங்க, ஏலக்காய் தட்ட வேணாம், அதில் மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம்.
ஏலக்காய் தட்டி போடணுமா?
இந்த பச்சை பயிறு அரைக்கிறோம்ல, அதுலேயே ஒரு மூணு ஏலக்காவை போட்டு அரைச்சிடலாம். மூணு நாலு போட்டிருக்கேன் வாசனைக்கு. மூணு அச்சு போதுமா?
ஆ, நாலாச்சு போடுமா.
ஏ ரொம்ப பாவு வேணாண்டா, இனிச்சிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் தானே போட்டிருக்கேன். மூணு அச்சு போதும்னு நினைக்கிறேன். ம்,
அம்மா வார வச்சு போடுமா நீ?
சரி, ஒரு அரை அச்சு போடுவோம். நாலு அச்சு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி முள்ளு. என்ன நான் உழுகுது பாரு.
அப்படியே ஊத்தவா?
ஏ ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றணும், போதும். கரண்டி எடு. இது வந்து நல்லா பாவை காய்ச்சிக்கணும். காய்ச்சிக்கிட்டு இதையும் அரைச்சி இதையும் அரைச்சி கிண்டி, இது பாதாம் பிஸ்தா எடுப்பா, அதையும் எடு. அதையும் ஒரு நெய்யில் போட்டு பொரித்து அதில் எப்படி கலந்து செம்மையாக இருக்கும். வீட்டில் கிடஞ்ச வெண்ணெய், வெண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இங்கே இருங்கங்க, பாதாம் பருப்பை லைட்டாக நசுக்குடான்னு ஒரு ரெண்டு ரெண்டாக ஆகட்டும்னு பவுட்ரு மாதிரி அதையும் ஆக்கிவிட்டான். நல்லா பாதாம் பிஸ்தாவாக பவுட்ரு ஆகிட்டு இதையும் அப்படியே அதில் கொட்டி கிண்டி எல்லாத்தையும் கிண்ட வேண்டியதுதான்.
என்னம்மா தெரிக்குது?
ஏன்டா தெரிக்கிற இடத்துல நிற்கிற?
ம்.
அதை குறைச்சி வைடா. விடு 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 விடு, அது ஒன்றும் இல்லை.
ம்.
சரி நவுறுப்பா நவுறுப்பா. இந்த பாதாம் பிஸ்தாவை கொஞ்சம் அப்படியே நெய்யில் அப்படியே கொஞ்சம் இதாகட்டும். அடுத்தது இந்த இந்த இருங்க, பச்சை பயிறு அரைச்சாச்சு, மாவாக இருக்குது. இனிமே வந்து பாவு காய்ச்சி ஆச்சுடா, போதும்டா. இருடா, ஏன்டா குறுக்க குறுக்க கை நீட்டுற? ஐயய்ய,
ம். அம்மா. ஆ.
இதை இதில் ஊற்றிக்கிறேன்.
பா. எம்மா.
சும்மா தெறிக்கிற மாதிரி தெறிக்கும்.
ஊற்றியாச்சு. அப்படியே இதை வந்து இந்த பாருங்க, இது என்னடா பிளாக்கொட்டையோட இது, இதை இதில் போட வேண்டியதான்.
ஆறுன உடனே அப்படியே குடிக்க வேண்டியதுதான்.
போட்டு அப்படியே கிண்ட வேண்டியதான்.
இது
பாருங்க, இதுவும் கொட்டணும்.
கிண்ட முடியுதா?
ம் கொஞ்சம் நிப்பாட்றா போகணும். இங்கே பாருங்க, அழகாக சூப்பராக வந்துருச்சு, நல்லா வந்துட்டு. ஆனால் வந்து பிளாக்கொட்டையை வந்து கொஞ்சம் காஞ்ச கொட்டையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். காஞ்ச கொட்டையை வறுத்து அதை நுணுக்குனோம்னா மாவு மாதிரி பவுடராக இருக்கும். எனக்கு வந்து நான் வந்து ஈரமான கொட்டை தான், அதை வந்து நான் வறுத்து அதை நசுக்குனப்பே பச்சையாக தான் இருந்துச்சு. அதனால தான் எனக்கு பேஸ்ட்டு மாதிரி உருண்டையாக வந்துட்டு. நான் தண்ணியே ஊற்றலை, சும்மா பேஸ்ட்டு மாதிரி உருண்டையாக அதையே நான் வந்து அரைச்சி இதை கொஞ்சம் கலக்கும் போது தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஆனாலும் கரெக்ட் பண்ணிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு, நல்லா வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். எப்படி இருக்குன்னு பாருப்பா. ம் இங்கே பாருங்க, இப்படியே உருட்டி அப்படியே வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். ஐய் சூப்பராக வந்திருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கான். என் பிள்ளை வந்து சொல்கிறான், என் அம்மா நீ இதே மாதிரி செய்வோம். ஐயோ எவ்வளோ நாள் இந்த பலாக்கொட்டையை நான் வந்து தூக்கி எறிஞ்சிருக்கிறேன். சாம்பார் வச்சாலும் எனக்கு பிடிக்காது, அது ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது, திங்கவே மாட்டேன். இது என்னன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு, நல்லா இருக்குது. பாருங்க, இப்படி உருண்டையாக உருட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டியதான். எப்படிப்பா இருக்கு?
செமையா இருக்குமா?
ம் அங்கே சொல்லுப்பா, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லு.
சூப்பரா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
இங்கே சொல்லுடா, மூஞ்சிக்கு நேராக சொல்லுடா. தர்ஷினி வா வா, வச்சு சாப்பிடலாம் போல இருக்கு ஃப்ரிட்ஜில். ம் நான் கொஞ்சமாக தான் செஞ்சேன், எப்படியோ நல்லா இல்லாமல் போயிட்டுனா என்ன பண்ணுறது, அதனால் கொஞ்சமாக செஞ்சேன். பாருங்க, நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், அப்படி கையில் ஒட்டாமல் இருக்கும். எனக்கு ஒட்டுது. ஓகே பாய், நாங்கள் உருண்டையை திங்கிறோம்.